ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் என்ன இந்த பதிவில் காட்ட போகிறேன்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லான நேச்சுரலாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஸ்கின் கேர் ரொட்டீன் தான். இது வந்து ஐஸ் ரோலர். இது வந்து ஃபேஸுக்கு, ஐஸுக்கு, நெக்குக்கு, எங்கேயாவது அடிபட்டால் கூட நம்ம வந்து ஒத்தடம் கொடுக்கறதுக்காக ஐஸ் க்யூபுக்காக கூட வச்சுக்கலாம். யூஸ்வலாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஐஸ் க்யூப் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது கையில் ஹோல்ட் பண்ணவே முடியாது. பட் இதுக்கு ரொம்ப சப்போர்ட். இந்த ஹோல் எதுக்குன்னா,
இதில் நீங்கள் rose water, lemon water, cucumber water, green tea, essential oil, coconut மில்க்னு எதை வேணாலும் ஊற்றி ஐஸ் க்யூபாக வச்சுட்டு ஃப்ரீசரில் நீங்கள் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம். நான் வந்து தேங்காய் பால் தான் ஊற்றிருக்கிறேங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டேன். பட் இதை நான் வச்சதே மறந்துட்டேன். இன்றைக்கி தான் ஞாபகம் வந்தது, எடுத்து நான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நான் வந்து நைட்டில் இதை யூஸ் பண்ணிவிட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரங்களில் நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா ஐஸ் க்யூபெல்லாம் ஒரு குண்டால பவுலில் கொட்டி மூஞ்சியில் வச்சுட்டு இருப்போம் இல்லையா, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் இப்போ இருக்கிற சம்மருக்கு நான் டேரெக்டாகவே வச்சுக்கிறேன். டேரெக்டாக பண்ண முடியல, மேலே ஒரு சன்னமான துணியை போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பயங்கர டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கின்ல வைக்கும் பொழுது அந்த ஹீட்டெல்லாம் கொஞ்சம் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் செல்ஸ்லாம் இது பண்ணிடும். கண்ணில் தண்ணியெல்லாம் வரும். ஏன்னா அந்த பாடிக்குள்ளே இருக்கிற சூட்டை வந்து கிளப்பி விடுது.
முகம் பார்த்தீங்களா, கண்ணெல்லாம் கலங்கி.
அதுக்கப்புறம் அந்த மில்க் வந்து அப்படியே மெல்ட் ஆகி ஸ்கின்னுக்குள்ளே அப்படியே இறங்கும். நான் இதை கழுவி கோகோனட் மில்க் வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு லைட்டாக வாட்டர் தொட்டு அந்த பிசு பிசுன்னு இருக்கும் இல்லைங்களா, அதை தொடச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு வந்தோன்னே செமையாக தூக்கம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்படி வந்து வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, ஸோ நீங்கள் வந்து ஒன்று கிளாத் ஏதாவது போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா கூட நீங்கள் அப்படியே தொடச்சி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுறதை விட குளிச்சதுக்கப்புறம் இதை பண்ணிவிட்டு எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. சிம்பிள், இந்த க்யூப் வச்சுட்டு வேறு எதுவுமே போக மாய்ஸ்சரைசர் க்ரீம்லாம் எதுவுமே தேவையில்லை. இங்கே பாருங்கள், பயங்கர அப்படியே பண்ண பண்ணவே நல்லா தெரியுது. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஊசி போட்டு வந்து நீங்கள் ஒத்தடம் கொடுக்கணும்னா வெறும் தண்ணியை ஊற்றி வச்சு கூட கொடுக்கலாம். பட் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லு. குளிர் காலத்தில் வந்து பண்ண முடியாது மோஸ்ட்லி. இந்த இதுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா ரத்த ஓட்டமும் சீர்படுத்தி கொடுக்கும். சரி, அந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு ஆல்மண்ட் ஆயில் தீர்ந்து போச்சு. நான் வழக்கம் போல் பஜாஜ் வாங்கிட்டேன். கொஞ்சம் மாய்ஸ்சரைசிங்க்காக நிவியா வாங்கியிருக்கிறேன். யூசர் ஃப்ரெண்ட்லி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப லைட் வெயிட்டு. இது பார்த்திங்கன்னா என்னோடய லிப் பாம் தீர்ந்து போச்சு. நான் இதில் ஷாம்பு, கோகோனட் மில்க் ஷாம்பு வந்து இப்போ ரீசனாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரேட்டும் சீப்பு. ஸோ லாஸ்ட் டைமே இந்த இது வாங்கியிருந்தேன். ரெட் வெல்வெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேக் ரொம்ப காஸ்ட்லியும் கூட, கேக்கை சொன்னேன். பட் இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சேம் அதே ஸ்வீட் அண்ட் டேஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. தூங்கி எழுந்து முகம் கழுவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என் முகம் இப்படி தான் இருக்குது. என் லிப்ஸு பாருங்கள் எவ்வளோ இதாக ஸ்டே ஆகிட்டே இருக்குன்னு, க்ளோஸியாக இருக்குது பார்த்தீங்களா.
கழுத்தெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஐஸ் க்யூப்ஸ் போட்டது எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து வெளியில் சன்லைட்லேயும் காட்டியாச்சு, இந்த லைட்லேயும் காட்டியாச்சு. ஸோ இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.